அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மாணவர் சேர்க்கை இருபதாயிரத்தி இருபது ஒரு சிறிய பார்வை. இணையதளம் மூலமாக விண்ணப்பம் பதிவு செய்தல் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது வரை. அதாவது விண்ணப்பம் இணையதளம் மூலமாக பதிவு செய்ய கடைசி தேதி முப்பத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபது. கல்லூரிகள் மற்றும் பாடப்பிரிவுகளை விருப்பப்படி பதிவு செய்தல். இணையதளம் மூலம் விண்ணப்பிக்க தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள உதவி மையங்கள் வாயிலாக விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். அப்படி பதிவு செய்ய முடியலை என்றால் இணையதளம் மூலமாக மூலம் வீட்டிலிருந்தே கணினி மற்றும் திறன்பேசி வாயிலாகவும் விண்ணப்பங்கள் பதிவு செய்யலாம். அதாவது இரண்டு முறையில் விண்ணப்பங்கள் பதிவு செய்யலாம். அடுத்தபடியாக சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்தல், அதாவது சர்டிஃபிகேட் அப்லோடு பண்ணணும். அது இருபத்தைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபது என்ற தேதியில் தொடங்கி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபது வரை. அதாவது விண்ணப்பம் செய்த அனைவருமே அவர்களுடைய சான்றிதழ்களை அப்லோடு செய்யணும். அதற்கான காலம் கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு இருபதாயிரத்தி இருபது. இது எப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உள்ள உதவி மையங்கள் வாயிலாக சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யலாம். இல்லை என்றால் இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே கணினி திறன்பேசி வாயிலாக சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யலாம். அடுத்தபடியாக என்ன நடக்கும் என்று பார்த்தா, நீங்கள் சர்ட் சர்டிஃபிகேட்டெல்லாம் அப்லோடு பண்ணுற பிறகு தரவரிசை பட்டியல் வெளி வெளியிடுதல். அதாவது தரவரிசை பட்டியல் அந்தந்த கல்லூரிகளில் வெளியிடப்படும். தமிழகத்தில் உள்ள அரசு அதாவது தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். அதாவது எந்தெந்த மார்க்கில் தரவரிசை பட்டியல் கருதுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிஏ இங்கிலீஷ் தமிழ் பாடத்தில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தரவரிசை எண் வெளியிடப்படும். அதாவது ரேங்க்கு. பிஏ இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ஆங்கில பாடத்தில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் தரவரிசை எண் வெளியிடுதல். அதாவது ரேங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ தமிழ் படிக்கிறதுக்கு தமிழ் பாடத்தில் பெற்ற மார்க்கை பெற்றோம் மார்க் அடிப்படையிலும், பிஏ இங்கிலீஷ் படிப்பிற்கு ஆங்கில பாடத்தில் பாடத்தில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலும் அவங்களுடைய ரேங்க், அதாவது தமிழ்நாட்டில் பதிவு செய்த அனைவர்களுடைய ரேங்க் வந்து வெளியிடப்படும். அது அந்தந்த கல்லூரியில் வெளியிடுவாங்க. அப்புறம் B A, BLit, Bachelor of Literature, B Sc, BCom, B B A, B C A, B S W மொழிப்பாடம் தவிர்த்து, அதாவது இங்கிலீஷ் தமிழ் அந்த பாடங்களை தவிர்த்து மற்ற பாடங்களில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தரவரிசை எண் வெளியிடுதல்.
அதுக்கப்புறம் என்ன ஸ்டெப்பு நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் தங்கள் பதிவு செய்த பாடப்பிரிவுகளின் விருப்பு வரிசையின் அடிப்படையில் தரவரிசை ஏற்றவாறு ஒதுக்கீடு ஆணை அந்தந்த கல்லூரிகளில் வழங்கும். அதாவது நீங்கள் எந்தெந்த பாடத்தில் சேரலாம் நீங்கள் வந்து விருப்பம் தெரிவிச்சிருக்கீங்களோ அதன் அடிப்படையில் தரவரிசை, அதாவது ரேங்க் வந்து வெளியிடுவாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கீட்டு ஆணையின் அடிப்படையில் அந்தந்த கல்லூரிகளுக்கு சென்று சேர்க்கையை உறுதி செய்தல். அதாவது பாடம் ரேங்க் அடிப்படையில் உங்களுக்குன்னு ஒரு சீட் இருக்கும். அதுக்கு தகுந்தபடி நீங்கள் அந்தந்த கல்லூரியில் சென்று நீங்கள் சேர்க்கையை சேரலாம். அதாவது உங்களுடைய சேர்க்கையை வந்து கன்ஃபார்ம் ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம். சிறப்பு பிரிவுக்கான, அதாவது மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு பிரிவினர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள், தேசிய மாணவர் படை மாணவர்கள் கலந்தாய்வு அந்தந்த கல்லூரிகளில் நடைபெறும். அதாவது எந்தெந்த காலேஜில் இருக்கோ அந்தந்த கல்லூரியில் அந்த கலந்தாய்வானது நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு இங்கே கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளம் மற்றும் மொபைல் நம்பரை பயன்படுத்தவும். நன்றி, வணக்கம்.